விவசாயி பெருமக்களுக்கு வணக்கம் நான் உங்கள் அக்ரீனியா திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த விளங்காய் விவசாயி ஒருவர் அவருடைய தோட்டத்தை வந்து போட்டோ எடுத்து மற்றும் வீடியோக்கள் மூலயமா வந்து நம்மளுக்கு பாருங்க இது என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து இலைப்பேன் மற்றும் பேன் மற்றும் சொல்லக்கூடிய சார் பூச்சி தாக்குதல் வந்து இதுல வந்து இருக்கு இந்த சார் உறிஞ்சம் பூச்சிகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இலைகளுக்கு அடியில இருந்து அதுல இருக்கக்கூடிய பச்சையத்தை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து சார் உரியற மாதிரி உறிஞ்சி வந்து சாப்பிடும் அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து இலைகள் வந்து நோக்கி மற்றும் மேல் நோக்கி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து சுருண்டு போன மாதிரி பாடி வதங்கி போயிடும் இது ரொம்ப சிவியரா இருக்கும்போது போது என்ன அப்படின்னா இலைகள் எல்லாமே வந்து கொட்டி போயிடும் இதனால வந்து பூ பூக்காது காயும் காய்க்காது விளைச்சல் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமா வந்து மகசூல் வந்து ஈட்டி கொடுக்காது இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம தயாரிப்பான இன்ஃபினிட்டி தான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்றோம் இதுல ஐந்து வகையான நுண்ணீர்கள் இருக்கு மெட்டாரைசி மனுசுக்குள்ளே பிபேரிய பேசியான வெட்டி சிலம் இலக்கானி வெட்டி சிலம் கிளாமிடோஸ் நிமோரியா இல்லையு சொல்லக்கூடிய ஒரு ஐந்து நுண்ணீர்கள் இருக்கு இது செடிகள்ல வரக்கூடிய சாருஞ்சு பூச்சிகளை வந்து முழுமையா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா வந்து இது ஏக்கருக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் இருந்தாவே போதுமானது இதை வந்து மொத்தம் மூணு டோஸ் வந்து நம்ம கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் டோஸ் வந்து ஸ்ப்ரே மூலயமா கொடுக்கணும் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது டோஸ் வந்து ஏழு நாள் இடைவெளி விட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வேர் சிகிச்சை மூலயமா வந்து இதை வந்து நம்ம கொடுக்கலாம் எனவே விவசாயிகளாகிய அனைவரும் வந்து இதை வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் மேலும் தொடர்புக்கு ஆறு மூணு எட்டு அஞ்சு ஏழு மூணு ஒன்பது நாலு எட்டு மூணு என்ற எண்ணை அணுகலாம் நன்றி